காலேப் சொல்லுகிறார், கீரியாத் சேப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் பிள்ளையை நான் விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று. அப்பொழுது ஒத்னியேல் வந்து அதை செய்கிறான். செய்த போது காலேப் சொன்னபடி தன்னுடைய மகளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுக்கிறான். அவள் தன் கணவனோடு புறப்படும் போது கணவ கணவனிடத்திலே உத்தரவு கேட்டுக்கொண்டு தன் தகப்பனிடத்திலே வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறாள். இதுதான் இந்த சம்பவம். இதிலிருந்து ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு ஒரு சில காரியங்களை கொஞ்சம் ஆமென் ஆழமாய் உங்கள் மத்தியிலே நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலே பேசும்படி கடந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் சிந்தையிலே வைத்து தியானிக்க வைத்த பகுதி. கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென். வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு எழுத்தும் பரிசுத்த ஆவியானவரால் தேவ மனிதர்களை கொண்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டதுபடினாலே இதற்கு பின்ப இந்த இதற்கு பின்பதாக அநேக ஆவிக்குரிய சத்தியங்களையும் ஆமே நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வசனத்திலும் தேவன் நமக்கு வேண்டிய மறைப்பொருளை ஆமென் அதிலே வைத்திருக்கிறார். சமயத்துக்கேற்ற வார்த்தைகளை பேசுகிறவர் அந்தந்த சமயத்திலே அந்தந்த நேரத்திலே வார்த்தைகளை தேவன் வெளிப்படுத்தி நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நான் இதிலிருந்து ஒரு ஐந்து காரியங்களை உங்கள் மத்தியிலே இந்த பகுதியிலிருந்து சொல்ல விரும்புகிறேன். இந்த சம்பவத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த இடத்தை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு காலேப் தன் மகளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்கிறான். ஒத்னியேல் என்பவன் அதை செய்த போது சொன்னபடியே மகள் அக்சாளை விவாகம் பண்ணி கொடுக்கிறான். தன் கணவனோடு புறப்படும் போது தன் கணவனிடத்திலே உத்தரவு கேட்டுக்கொண்டு தன் தகப்பனிடத்திலே அவள் திரும்பி வந்து தன் தகப்பனிடத்திலே ஆசீர்வாதங்களை கேட்கிறாள். கேட்டதை பெற்றுக்கொண்டு திரும்ப செல்லுகிறாள். இதுதான் சம்பவம். இதிலிருந்து நான் சில காரியங்களை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொண்டு ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் வார்த்தையை கேட்கும் போது ஒரு பிரசங்கமாய் கேட்க வேண்டாம். ஆண்டவரே இன்னைக்கு நீங்க என் கூட என்ன பேச போறீங்க ஆண்டவரே என்கிற எதிர்பார்ப்போடு கேளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல கவனமா கேளுங்கள். முதலாவது இந்த அக்சாள் இந்த அக்சாள் இந்த அக்சாளை அக்சாள் யார்? காலேபுடைய மகள்னு தெரியும். இந்த அக்சாளுடைய வேற பேக்ரவுண்ட் என்ன, அவ என்ன படிச்சிருக்கிறா, ஆமென், அவளுக்கு இருக்கிற டேலண்ட் என்ன, இது எதுவுமே நமக்கு தெரியாது, தெரிந்து பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இந்த அக்சாளை குறித்து ஒன்றை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். என்ன புரிந்து கொள்ள முடியும் என்றால், அவள் தன் தகப்பனை சார்ந்திருக்கிறவள். தகப்பனை சார்ந்திருக்கிறவள். ஆமென். அக்சாள் யார்? அக்சாள் எதை சார்ந்திருக்கிறாள்? அக்சாள் தனக்கு ஒரு தகப்பன் உண்டு. தகப் தனக்கு ஒரு தகப்பன் உண்டு. அவர் பெயர் காலேப். தன் தகப்பனை சார்ந்திருக்கிற மகள்.
இந்த ஆராதனை வேளையில என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒன்றை கவனிக்கிறீங்களா? இங்க பாக்குறீங்களா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. ஆமென் சொல்லுங்க. எனக்கு ஒரு தகப்பன் உண்டு. இந்த நாளிலே இந்த செய்தியிலே முதல்ல தேவன் நம்மோடு பேசி உறுதிப்படுத்துகிற வார்த்தை இதுதான். நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. அக்சாளுக்கு ஒரு தகப்பன் உண்டு. அக்சாளை அக்சாளுடைய காரியங்களை எல்லாம் நின்று நடத்தவும் அக்சாளை ஆசீர்வதிக்கவும் அக்சாளுக்கு ஒரு தகப்பன் காலேப் உண்டு. ஆனால் அதிலும் காலேபே ஆசீர்வதித்தவரை நாம் தகப்பனாய் கொண்டிருக்கிறோம். காலேபே உயர்த்தினவரை எனக்கு ஒரு தகப்பன் உண்டு. இந்த நாளிலே இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் போது நீங்கள் கேட்கிற முதல் வார்த்தை இதுதான், உங்களுக்கு ஒரு தகப்பன் உண்டு. ஆமென். நம்மை அப்பா பிதாவே என்று அழைக்க வைத்தவர் அவர். எப்போ அழைப்பான்னு காத்திருக்கிறவர். இப்ப எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த பெற்றோர் எப்போ பிள்ளை அப்பான்னு கூப்பிடுன்னு காத்திருப்பாங்கல்ல. என் ஆண்டவர் அவர் எப்போ இவன் கூப்பிடுவான்னு காத்திருக்கிறது மாத்திரம் இல்ல, என்னை கூப்பிட வைக்கிறவர், என்னை கூப்பிட வைக்கிறவர். தாவீது என்ன சொல்றார்? உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து கண்மலை மேல நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கும் புது பாடலை என் நாவிலே தந்தார். என்னை பாட வைக்கிறவர், என்னை கூப்பிட வைக்கிறவர். எனக்கு ஒரு தகப்பன் உண்டு. அக்சாளுக்கு சார்ந்திருக்க ஒரு தகப்பன் இருந்தது போல நான் என்றும் சார்ந்திருக்கும்படிக்கு எனக்கு ஒரு தகப்பன் உண்டு, எனக்கு ஒரு தந்தை உண்டு, எனக்கு ஒரு தேவன் உண்டு. இந்த பகல் வேளையில இந்த நிச்சயம், இந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்ம கிட்ட நஷ்டப்படவே கூடாது. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல்.
அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை,
பாடுங்க ஆமென். பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலா தனி பாசம் வைத்தீரே.
மெதுவான தென்றல், மெதுவான தென்றல்,
காற்றாய் மாறி அடித்த வேளையில்
ஹல்லேலூயா, என்னை கீழே விடவில்லை,
மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
என்னை கீழே விட. நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. நாம் சார்ந்திருக்க, நாம் நோக்கி கூப்பிட, ஹல்லேலூயா, நம்பி நம்மை கொடுக்க, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தெரிவிக்க, ஆமென், நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. அதுதான் மீகாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ, நீ எதுக்கு அழுற?
ஆகாரை பார்த்து ஆண்டவர் கேட்டார், ஏன் அழுற? ஆமே, நீ ஆபிரகாம் இல்லைன்னு அழு, ஆனா ஆபிரகாம் இல்லாம போனதும் உனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சு அழாத, நான் இருக்கிறேன். பிள்ளை இருக்கும் இடத்துல அவன் சத்தத்தை கேட்டு, இந்த பூமியில் உள்ள உறவுகள் எல்லாம் ஒரு சூழல் வரும்போது இல்லாமல் போவார்கள். ஆபிரகாம் இப்பொழுது ஆகாரு ஆகார ஆபிரகாமை விட்டு துரத்தப்படுகிறாள், விரட்டப்படுகிறாள். இனி ஆகார் வாழ்க்கையில் ஆபிரகாம் இல்லை. ஆகாரே, நீ அதை நினைச்சு அழு, அதுல நியாயம் இருக்கு. ஆனா ஆபிரகாம் இல்லாம போனதும் உனக்கு யாருமே இல்லை நினைச்சு அழுற பாரு, அது நியாயம் கிடையாது. உனக்கு ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னுடைய தகப்பனார் மரித்த போது எங்க அப்பா இல்லை அப்படின்னு நான் அழுதேன். ஆண்டவர் அமைதியா இருந்தா. ஒரு கட்டம் தாண்டி எனக்கு யாருமே இல்லையேன்னு அழ போகும்போது என்னை தடுத்தார், தடுத்தார். அதன் பிறகு இன்று வரை எனக்கு யாருமே இல்லையேன்னு அழ விடல ஆண்டவர். ஏன்னா எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலர் நம்மை விட்டு அற்று போகும்போது, சில காரியங்கள் நம்மை விட்டு விலகும் போது போயிட்டாங்களே இல்லையே அப்படிங்கிற ஒரு அழுகை வருவது இயல்பு, நியாயம் வரணும். ஆனா அது நிமித்தமா எல்லாமே போயிட்டேன்னு அழுவது தேவனால தாங்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், என் பிதா. நான் அவரை தேடி பிடித்து நான் உம்மை அப்பா என்று அழைக்கட்டுமா என்று கேட்டு அழைக்கவில்லை. என்னை நீ அப்பா பிதாவே என்று அழைப்பா என்று சொல்லி புத்திர ஸ்வீகாரத்தை எனக்கு தந்து என்னை அழைக்க வைத்தவர். சில காரியங்கள் நஷ்டப்பட்டது நிமித்தம் நீங்க அழுகல் அழலாம், அதுல நியாயம் இருக்கு. ஆனால் அது நிமித்தம் உங்கள் வாழ்க்கையே நஷ்டப்பட்டது என்று எண்ணி அழாதிருங்கள். உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். சில காரியங்களை இழந்தது நிமித்தம் நீங்கள் அழலாம், அழுங்கள், நியாயம்தான். ஆனால் எல்லாமே இதோடு போய்விட்டது என்று நினைத்து அழாதிருங்கள். உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். சில காரியங்கள் கைகூடி வராமல் போனதை நினைத்து நீங்கள் அழலாம், அழுவதில் நியாயம்தான். ஆனால் அதோடு முடிந்தது என்று நினைத்து முற்றிலுமாய் அழாதிருங்கள். உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காம போகலாம், அழுங்கள், அதுல நியாயம் இருக்கு. ஆனால் இவ்வளவுதான், இனி என் வாழ்க்கையில் எழும்பவே முடியாது என்று சொல்லி அழாதிருங்கள். உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீர்.
அவயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே. பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே.
வார்த்தை வரும்போது அப்படியே அப்பாட்ட அப்படியே கனெக்ட் ஆயிருங்க, அவர் கூட கனெக்ட் ஆயிருங்க.
அவயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே.
அப்படியே கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து சொல்லுங்க, என்னிடம் உள்ளதையே உம்மிடம் ஒப்படைத்தே,
வரையிலுமே காத்திட வல்லவர்
அதை காத்திட வல்லவரே.
உள்ளதே
உம்மிடம் ஒப்படைத்தே.
நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே.
நான் சொல்லுகிற வார்த்தை எத்தனை பேருக்கு புரிகிறது என்று தெரியவில்லை. சில எதிர்பாராத காரியங்கள் வரும்போது அழுகை வரும். ஆனால் அந்த அதான் சொல்றேன், ஆகாரே நீ அழுவதில் நியாயம் இருக்கிறது. ஆபிரகாம் இல்லை என்று அழு, ஆனால் இதோட உனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அழாத. ஆமே, மலைகள் தான்ப்பா விலகுச்சு, கிருபை விலகல. அருமையான தம்பி ஜோசப் சாட்சியில் ஒரு வேர்டு சொன்னான், அப்படி பிரசங்கியார் ஆயிட்டான். என்னுடைய ஃபெய்த்து நஷ்டாச்சு, என்னுடைய விசுவாசம் அற்று போனது எனக்கு ஏற்பட்ட சூழல்ல, ஆனால் அவருடைய கிருபை அற்று போகவில்லை. ஹல்லேலூயா, ஆமென். இதுக்கு என்ன அர்த்தம்? இது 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 அடையாளம் என்ன? அடையாளம் ஒண்ணுதான், அவர் ஏற்படுத்தின உறவு. அந்த இந்த உறவை ஏற்படுத்தினது நான் அல்ல, இந்த உறவை ஏற்படுத்தினது அவர். ஆமென். ஒரு பிள்ளை, ஒரு தகப்பன் பிள்ளை உறவை ஏற்படுத்துகிறது பிள்ளை அல்ல, தகப்பன். தகப்பனுடைய வித்து. இந்த உறவை ஏற்படுத்தினது என் தகப்பன். தாவீதை நான் கண்டுபிடிப்பேன், ஆசீர்வதிப்பேன், அவனை அபிஷேகிப்பேன், அவன் மேல என் கை உறுதியா இருக்கும், என் கிருபையை விலக்க மாட்டேன், இப்படியெல்லாம் வாக்குறுதிகளை வாக்குத்தத்தங்களை சொல்லிட்டே போறார். என் உண்மை அவனோடு இருக்கும், அவனுக்கு நான் ஆணையிட்ட பொய் சொல்ல. ஏன் ஆண்டவரே இவ்வளவு காரியங்களை தாவீதுக்கு சொல்லதுக்கு தாவீது எத்தனை நாள் ஃபாஸ்டிங் இருந்த ஆண்டவரே, தாவீது என்ன பண்ண ஆண்டவரேன்னு கேட்ட ஆண்டவர் சொல்லுவார், அவன் என்ன நோக்கி என் பிதாவே என்பான். என்ன அப்பான்ட்டான் பாரு, அப்பான்னு என்ன நம்புறான், நான் அவனுடைய தகப்பன் என்று நம்புகிறான், நான் அவனுடைய பிதா என்று நம்புகிறபடியால் ஒரு தகப்பன், ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைக்கு என்ன என்ன செய்வாரோ அதை எல்லாவற்றையும் நான் என் தாவீதுக்கு செய்வேன். இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கிறது? நான் சார்ந்து கொள்ளவும். ஹல்லேலூயா, thank you father. நான் சார்ந்து கொள்ளவும், என்னுடைய காரியங்களை குமுறவும் உடைந்து அழுறதுக்கும் எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சில காரியங்கள் கைவிட்டு போகும்போது, சில காரியங்கள் நஷ்டப்படும் போது, நாம் எதிர்பாராத சூழலில் நாம் அகப்படும் போது, அழுகையின் பள்ளத்தாக்கு உண்மைதான், ஆனால் அது இதோட எல்லாமே முடிந்து விட்டது, இதோட போச்சு அப்படி சொல்லி அழுவது தகப்பனுக்கு வேதனை உண்டாக்கும். அதுதான் மீகாவில் சொல்லப்பட்ட, ஏன் அழுற, ஏன் இப்படி அழுற? அந்த அந்த வசனத்தை வாசிங்க. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாவது ரெண்டாவது அதிகாரமா நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இப்போதும் நீ சத்தமிட்டு கதறுவானேன், ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ?
ராஜாவானவர்
எதுக்கு அழுற? கன்ஃபார்ம் பண்ணி சொல்லு. ஆண்டவரே ஆபிரகாம் போயிட்டா ஆண்டவரே, ஓகே, வேற வேற இல்லை ஆண்டவரே, அதுக்கு நான் அழுதானே ஆகணும். எஸ் அழு, அதுக்கு அழு. ஆனா அதோட எல்லாம் போச்சுன்னு நினைச்சு அழாத. பிள்ளை இருக்கும் இடத்திலே அவன் சத்தத்தை நான் கேட்டேன். பிள்ளையின் சத்தத்தை கேட்டேன். எசேக்கியாவிட்ட என்ன சொல்றார்? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். ஆனா ஆகார்ட்ட என்ன சொல்றார்? பிள்ளை இருக்கும் இடத்துல. நல்ல கவனமா கேளுங்க. எந்த நம்ம எந்த இடத்துல எது இல்லைன்னு ஃபீல் பண்றோமோ அதுவாகவே நம்ம ஆண்டவர் வந்து விடுவார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாவுமாய் இருக்கிற நல்ல தகப்பனாயிருக்கிறார். ஆமென். எனக்கு ஒரு தகப்பன் உண்டு. ஒரு தகப்பன் என்ன செய்வார்? தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல். அந்த வசனத்தை வாசிங்க.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
ம் ம் நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்கள்.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சுமக்கிற தகப்பன். நீங்கள் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும், அந்த நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும். உலக தகப்பனுக்கும் உன்னத தகப்பனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? உலக தகப்பனுக்கு புய்யும் வலிக்கும் கொஞ்ச நேரத்துல. வலிச்சதும் என்ன பண்ணுவாங்க? யாராவது கையில் இருக்கிற பிள்ளைய வாங்க மாட்டாங்களா அப்படின்னு பார்ப்பாங்கல்ல. தாயிட்ட கொடுப்பாங்க, இல்லைன்னா யாராவது கொஞ்சம், ஏன்னா வலிக்கும். உன்னத தகப்பனுக்கு வலிக்காது. அவருக்கு தூக்கலைன்னா வலிக்கும், அவருக்கு என்ன சுமக்கலைன்னா வலிக்கும். ஹல்லேலூயா. காணாமல் போன ஆடு புதருக்கு இடையில சிக்கி கொண்டிருக்கிறது. மேய்ப்பன் தேடி போறார். அந்த ஆடு என்ன நினைச்சிருக்கும்? இன்னைக்கு கசாப்பு கடை தான் இல்ல. அந்த ஆடுக்கு என்ன, என்னை அடிக்காம விட்டாலே பெரிய விஷயம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தூக்கி தோள்ல போட்டு வரார் பாருங்க. ஹல்லேலூயா. Thank you father. தொண்ணூத்தி ஒன்பது ஆடையை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போறாருன்னா காரணம் என்ன? ஆயிரம் பேர் அவரை அப்பா பிதாவே என்று அழைத்தாலும், கோடி பேர் அவரை அப்பா பிதாவே என்று அழைத்தாலும் நீ ஸ்பெஷல். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இங்கிருந்து ஒரு பூமியின் ஒரு முனை தொடங்கி துவங்கி மறுமுனை மட்டும் அவரை அப்பா பிதாவே என்று அழைக்க லட்சக்கணக்கானோர், கோடிக்கணக்கானோர். தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள், நீதிமான்களாகிய ஆடுகள் இருந்தாலும் இந்த பாவி என்று எண்ணப்பட்ட இந்த ஒரு ஆடு அவருக்கு ஸ்பெஷல்.
ஹல்லேலூயா. தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை மந்தையில விட்டுட்டு வரார். ஏன்? அது நீதிமான்கள் ஆகிவிட்டது, விட்டுட்டு வரார். இந்த ஒரு ஆடை தூக்கி தோள்ல வைக்கிறார். ஏன்? நீதிமான்களா, நீதிமானாய் மாற்ற. நான் நீதிமானாகி அவர் தோளில் ஏறி அமரவில்லை, என்னை நீதிமானாக்க அவர் தோளில் தூக்கி வைத்தார். எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் நீங்க ஸ்பெஷல் அவருக்கு. ஆமென். இது தேவனுடைய கிருபை, அவர் கண்களில் கிடைத்த கிருபை, அவர் நமக்கு பாராட்டுகிற கிருபை. இந்த பகல் வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். சில சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் அழும்போது அதோட அந்த ஆபிரகாம் இல்ல நான் அழுதேன் அதோட ஸ்டாப் பண்ணிருங்க. ஆபிரகாம் இல்லாததும் எனக்கு எல்லாமே போச்சு அப்படி நினைச்சு அழாதீங்க. தகப்பன் இருக்கிறார், இதுவரை நடத்தி கொண்டு வந்தார், இதுவரை கொண்டு வந்தார். நீங்கள் நடந்த எல்லா வழிகளிலேயும் எல்லா வழிகளிலேயும் உங்களை சுமந்து கொண்டு வந்தவர், உங்களை சுமந்து கொண்டு வந்தவர் எல்லா வழிகளிலேயும். அப்போ எனக்கு நான் நடக்கும்படிக்கு என்னென்ன பாதைகள் நியமிக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை பாதையிலும் அவர் உண்டு. நீ தண்ணீரை கடக்க வேண்டி இருக்குப்பான்னு சொல்லிட்டு அவர் மறையவில்லை. நீ தண்ணீரை கடக்கும் போது நான் கூட இருக்கிறேன் என்றவர். நீ ஆறுகள் எல்லாம் கடக்கணும்பா, ரிஸ்க், நீ வந்துரு, நான் அந்த பக்கம் வெயிட் பண்றேன்னு சொல்லல. சீஷர்களை அக்கறைக்கு போக துரிதப்படுத்தி அனுப்பினது உண்மைதான். அனுப்பிவிட்டு அவர் ஒரு மலை மேல ஏறி உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி இருந்தும் அவருடைய நினைவு முழுவதும் சீஷர்கள் மேலதான் இருந்துச்சு. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு அதிகாலை வேளையிலே அல்லது நடுராத்திரி வேளையிலே அவர்கள், இயேசு மலை மேல இருக்கிறார், சீஷர்கள் கடல் நடுவில் இருக்கிறார்கள். அவர்கள் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு உடனே வந்துட்டாருங்க. கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்து. ஆமென். வருத்தப்படுகிறதை கண்டு, அதாவது நான் வருத்தப்படுறேன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டுனா நான் அவர்கிட்ட தெரிவிப்பதற்கு முன்னே அவர் இருந்துருவார். அதுதான் என் ஆண்டவருடைய கிருபை. சீஷர்கள் அவரிடத்தில் தெரிவிப்பதற்கு முன்னே அங்க வந்துட்டார். நான் வருத்தப்படுகிறேன் என அவருக்கு தெரிந்து விட்டது என்றால் நான் அதை அவரிடத்தில் தெரிவிப்பதற்கு முன்னே அவர் அங்கே பிரசன்ட் ஆயிடுவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு ஒரு தகப்பன் உண்டு, அவர் என்னை சுமக்கிற தகப்பன். சுமக்கிறவர் மாத்திரமல்ல, ஏசாயா ஒன்று ரெண்டு வாசிங்க, ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
வானங்களை கேளுங்கள், பூமியை செவிகொடு.
ம் செவி கொடு.
கர்த்தர் பேசுகிறார், நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன்.
இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்து, நான் வளர்த்தேன். ஹல்லேலூயா.
D minor. அழகான ஒரு பாட்டு பாடணுமே. என்னை வளர்த்தவர் நீ என்றும் நடத்திடுவீர், என்னை வளர்த்தவர் நீ என்றும். ஆமே, நான் வளர்த்தேன். என்னை இதுவரை வளர்த்தி கொண்டு வந்தது என்னுடைய தகப்பன், என் தேவன். வளர்த்து விடவில்லை, வளர்த்து ஆதரித்தேன், வளர்த்து ஆதரித்தேன். ஹல்லேலூயா. என்னை சுமக்கிறார். ஒரு பிள்ளை பிள்ளையை பெற்றெடுத்து தகப்பன் சுமப்பான். அவர் சொல்லுகிறார், நான் சுமந்து கொண்டு வந்தேன். அது மாத்திரமல்ல, உன்னை நான் வளர பண்ணினேன். ஒவ்வொரு வளர்ச்சி பாருங்க. அஞ்சு வயசு பிள்ளைக்கு அதுக்கேற்ற ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம். பதினஞ்சு வயசு பிள்ளைக்கு அந்த வளர்ச்சி கேட்ட எல்லாவற்றையும் நம்ம பார்ப்போம். அப்போ நான் இல்லை, நான் அப்போ செஞ்சது தான் இப்போ செய்வேன்னு சொல்லிட்டு அஞ்சு வயசுல வாங்கி கொடுத்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா இல்லை, நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். என்னை இதுவரை வளர்த்தி கொண்டு வந்துட்டார். எனக்கு இப்போ என்ன தேவை, எனக்கு நாளைக்கு என்ன தேவை என்பதை பார்த்து ஆதரிக்கிற ஒரு தகப்பன் எனக்கு இருக்கிறார்னு சொல்லுகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. நல்ல கரங்களை தட்டி. என்னை வளர்த்தவர் என்னை ஆதரிப்பார், என்னை வளர்த்தவர் என்னை ஆதரிப்பார், என்னை வளர்த்தவர் என்னை ஆதரிப்பார். நான் வளரவில்லை, அவர் என்னை வளர்த்தினார். என்னை வளர்த்தவர் என்னை ஆதரிப்பார். என்னை சுமந்தவர் தான் என்னை வளர்த்தினார். அது மாத்திரமல்ல, எபிரேயர் எடுக்க வாசிக்க வேண்டாம் சொல்லுங்க. எபிரேயர் பன்னிரண்டு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? அவர் சிட்சிக்கிறார். அவர் தகப்பனா இருக்கிறதின் அடையாளம் என்ன தெரியுமா? சில நேரத்துல கிடைக்கிற சிட்சை. அவர் என்னுடைய தகப்பன் என்பதின் அடையாளம் என்ன? சில நேரத்துல என்ன கொட்டுறார். எந்த பிள்ளை அடிக்காத அல்லது பிள்ளைகிட்ட கோவப்படாத எந்த தகப்பனாவது உண்டா? இல்லை. எனக்கு மூணு வயசு பிள்ளை இருக்கிற அந்த மூணு வயசு பிள்ளைகிட்ட நான் எத்தனை தடவை கோவப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இத்தனை வயசு அவன் எந்த தகப்பனும் கோ பிள்ளைகிட்ட கோவப்படாத எந்த தகப்பனுமே இருக்க முடியாது. சில நேரத்தில் அவர் சிட்சிக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தகப்பனுடைய கோபம் பிள்ளையை ஒரு நாள் அழிக்காது. ஒரு தகப்பனுடைய சிட்சை பிள்ளையை ஒரு நாள் அழிக்காது. ஒரு தகப்பனுடைய கோபமும் சிட்சையும் பிள்ளையை சீர்படுத்தும். ஹல்லேலூயா. அவர் சிட்சிக்கிறார். ஆண்டவர் அடிக்கலாம் மாட்டார், அவர் இப்படிலாம் பண்ண மாட்டார், இப்படிலாம் பண்ண மாட்டார்னா அந்த மெசேஜ் சம்திங் ராங். அவர் என்னுடைய அப்பா, எனக்கு அவர் அடிப்பார், ஆனா அடுத்தவனை தொட விட மாட்டார்.
யாக்கோபுக்கு தொடைய பிடிச்சு சுளுக்கிட்டார்ல. என்னாண்டவர் எப்படி பண்ணீங்கன்னு கேட்டா, ஏசா வர அடுத்து ஏசாவை தொட விட்டாரா? இல்ல. என் பிள்ளை தப்பு பண்ணா நான் அடிப்பேன், நான் அடுத்தவனை கை வைக்க விட மாட்டேன். நம்ம பிள்ளைங்களை நாம கண்டிக்கிறது போல அல்லது நாம கோபப்படுறது போல நாம அடிக்கிறது போல இன்னொருத்தங்க அடிச்சா அது நம்மால அந்த நேரத்துல நமக்கு பிள்ளைங்க பண்ண தப்பெல்லாம் நமக்கு மைண்ட்ல இருக்காது. அவங்க எப்படி என் பிள்ளைகிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணலாம், அதுதான். கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாது இருக்கிற என் தேவனுக்கு ஸ்தோத்திரம். சிட்சிக்கிறார். சங்கீதம் நூற்றி மூன்று பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, இறங்குகிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. அப்போ பாருங்க, நீங்க பொதுவாகவே பாருங்க, எந்த தகப்பன்மார கேளுங்க, எப்ப பிள்ளைங்க மேல அதிக பாசம் வரும்னு ஒரு அடி கொடுத்ததுக்கு அப்புறம். ஒரு வாட்டி நான் மெசேஜ் எடுத்துட்டு இருந்தேன். மெசேஜ் எடுத்துட்டு இருக்கும்போது ஜாஃபியா உள்ள வாரா. உள்ள வந்து ஏதோ நோன்றா, நான் தள்ளி போ தள்ளி போன்னு சொன்ன, பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணதும் கோபத்துல சொன்ன கேட்க மாட்டியா, தள்ளி போ அப்படி.